ஐயா, நான் இருக்கிற தகிரிமா நில்லு. இந்த பாலத்து கருப்ப இன்னைக்கு என்னென்னமோ மனசுல நினைச்சிட்டு வந்து நிக்கிறியே, பயப்படாத. இன்னையிலிருந்து முடிவு கட்டி போடலாம், புரிஞ்சுதா? முடிவு கட்டி சாதி தர வேண்டியது என் பொறுப்பு. இன்னையிலிருந்து வந்து நில்லு. இந்த அமாவாசைக்குள்ள ஒரு அதிசயத்தை காமிக்கிறேன். இந்த வா, பயக்காது, போ போ வரும். அடியா தாயே, ஒன்னும் பயப்பட வேண்டாம் அப்பா. இல்லத்துக்குள்ள எல்லாம் கொஞ்சம் கைப்பற்ற முடியாத காரியமும் கைகூடாம நிக்கிற திசைவிட்டு திசை மாதிரி நிக்குது. இன்னைக்கு திசைமாறின கண்ண திசையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா நிக்குதுன்னு சொன்ன புரிஞ்சுட்டியா? இன்னைக்கு கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு போயிருமாயா. ஒரு படி மீறி வந்து என் பட்டியல வந்து கையேந்துட்டேன் இல்ல அப்படின்னா இன்னைக்கு கங்க இன்னைக்கு தடுமாறி போயிருக்கு. பயப்பட வேண்டாம். அதுல தான் மீட்டு கொடுத்தும் பட்டியல கொண்டு வந்து ஒப்படைச்சு காரியத்தை முடிச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. சில நோவு நொடியும் பட்டிக்குள்ள நிக்குதாயா, அதுக்கும் விட கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. அடியா கொஞ்சம் அப்படி இப்படி வந்தாலும் கைப்பத்திக்க விட்டுறாது, புரிஞ்சுதா? அப்படி இந்த நீ போக்குவரத்துல வச்சுக்கோ. தாயே பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகிரிமா இல்லாயா.
சரிங்க சார்.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியா தாயி.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு செல்வாக்கு பத்த மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்த 9 பணம் தெண்டமாயி நிக்குது. இன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் உனக்குமே உடம்பு தொந்தரவு இருக்குதா?
ஆமாங்க சார்.
இதையெல்லாம் மீட்டு கொடுத்து கூட பிறந்த கண்ணுக்கு ஒரு வழி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
வந்த வாசத்தோட இருந்தது இன்னைக்கு
ஆமாங்க சாமி.
என்னால விட்டே நிக்க முடியல.
ஆமாங்க சாமி.
அண்ணங்காரனே உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
சந்தோஷமாயா, ஒன்னும் பயப்படாத.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீர் அடிச்சு நீர் பழகாதிரு.
சரிங்க.
இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேனாயா, அவனும் மேல பாசத்தான் இருக்கிறான்.
சரிங்க சாமி.
ஆனா அவன் கூடா நட்பு கேடா முடியுதாயா, புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்க சாமி. புரியுதுங்க சார்.
அதுல இருந்து விலக்கி உன்ற பட்டிக்குள்ள போட்டு எப்படி முதல் இருந்தானா அதுக்கு மேல ஒரு படி கொண்டு வந்து வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு.
சரிங்க சார். சரிங்க சார்.
போதுமாதாயி, பயப்பட வேண்டாம். அப்புறம் ஒன்று ரேட்டுக்கு இப்போ வந்தாச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துலேருந்து கூட வந்து நிற்கிறனாயா.
சரிங்க சார்.
3 அமாவாசைகளும் அத்தனையும் மாற்றம் பண்ணி பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு.
சரிங்க சந்தோஷம்.
வர்ற அமாவாசைகளும் உன்ற உடம்பு தொந்தரவு இடுப்புக்கு கீழே உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதுக்கும் உத்தரவு போட்டு கொடுத்து பேர் வாங்கி தந்துடுறனாயா.
சரிங்க சார்.
மற்றதை நான் பார்த்தேன். போதுமா தாயி?
போதுங்க சார்.
ம், இந்தா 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 போ பாருங்க.
சரிங்க.
ஐயா தாயே, ஆதாயம் ஒண்ணு கைவிட்டு நிக்குதாயா? அந்த ஆதாயத்தை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அவங்கள அப்படி இப்படின்னு சொல்லி ஏனா தானான்னு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதுல போற இதுல போற அப்படின்னு சொல்லி காசை குறைக்கணும் திட்டம் போடணும்னு சொல்லி நடந்துட்டு இருக்குது. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன். மீட்டு தர வேண்டியது எம்பொறுப்பாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். ஒரு வருமானத்தை அவனுக்கு கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துறேன். அது போக நோவு நொடி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள கொஞ்சம் எல்லாம் முடக்குதப்பா, கட்டை உடைச்சாச்சு. புரிஞ்சுதா? இனி உன்ற பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா வரும். தொழிலும் அப்படித்தான். ஒரு தொழிலுக்கு 9 தொழில் பெருக்கி தரனாயா, அதுக்குள்ள 3 தொழிலுக்கு உத்தரவு போடுற, புடிச்சுக்கோ. போதுமா? இந்த போவரம் தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இல்லத்துக்குள்ள கை கடக்க மாட்டேங்குது. கை கடக்காது இன்னைக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு திசைவிட்டு திசை மாதிரி நிக்குதாயா? படுகளை ஜாஞ்சி பட்டியில கிடக்குது இல்லையா?
ஆமா சாமி, அப்படி சாமி, அப்படியே சாமி.
இந்த படுகளம் ஜாஞ்சதை இன்னைக்கு பட்டி ஓட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். மலையாட்டம் நம்பி வந்து இது இந்த கருப்பன் விட்டா வேலை ஆகாதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து விட்டுட்டீங்களா? மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. நடையோட்டி போடலாம். போதுமா? அந்த அங்கலாப்புக்கு விட கொடுத்து நீ நினைக்கிறபடியே முடிச்சு கொடுத்தாரு.
சரி சாமி,
பெங்களூர் தாயே வரச்சொல்லு வரச்சொல்லு.
பேசுங்கம்மா, பதில் பேசு.
அடியா தடுமாறி போய் வந்து நிக்கிறிய இல்லையா? இல்லத்துக்குள்ளார அத்த தொழில் முறையிலையும் சின்ன போச்சு, தலைக்கு மேல சுவாமியும் ஏறி போச்சு. இல்லத்துக்குள்ளார என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை முடங்கி போச்சப்பா, முடங்கி போச்சு. இல்லையா? பட்டினா உங்க இல்லத்தை சொல்றேன். தொழில் முறை இன்னைக்கு சின்ன பண்ணமாயி இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்று இதெல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். அது போக சில விஷயம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். அதுக்கும் விட கொடுத்துடலாமாயா, பயப்பட வேண்டாம். ஆனாங்காரமா அந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சப்பா. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனையை போட்டு அங்கலா போட்டுட்டு கிடக்கிற, அது எந்த விதத்திலும் சேதாரம்லாம் கைப்பற்றி கொடுத்தாங்க. போதுமா? நடையோட்டி பட்டி பேர் வாங்கி தர வேண்டியது எம்பு. இந்த புடிச்சுக்கோ. ஐயா இன்னைக்கு காரியம் சேதாரமாயி நிக்குதே இல்லத்துக்குள்ளார இல்லையா? அது போகும். இன்னைக்கு 4ஆம் மரம் இன்னைக்கு அசைஞ்சு போச்சப்பா இல்லையா? இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நின்று இல்லையா? இன்னைக்கு பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து அந்த சிக்கலெல்லாம் விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? அது போக தங்கத்துக்கும் ஒரு அரண்மனை அமைச்சு போடலாம். இது சத்திய வாக்கு. முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? போகிறோம்.
தாயி என்னையா வேணும்? தொழில் முறை உத்தரவு கேட்டு வந்து நிக்குதா? தொழில் முறை படுகளம் சாஞ்சிட்டு நிக்குதா? அமைப்பே வந்து சேர மாட்டேங்குது. இதை நல்லபடியா அமைச்சு அந்த தொழிலை பெருக்கி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இன்னைக்கு ஒரு பணத்துக்கு வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குதாயா. வாகனம் நல்லபடியா அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்லையா? என்னென்னமோ நடக்குதாயா. அதெல்லாம் வெளியே சொல்ல வேண்டாம். நான் இருக்கிற தகிரிமா நெல்லு, என்னை நம்பி வந்து நிற்கிறியாயா. 3 அம்மாவாசிக்குள்ள உன்ற உத்தரவு போட்டு நடத்தி தந்தார். இந்த அம்மாவாசிக்குள்ளே அந்த சிரமத்துக்கும் விட கொடுத்தாரு. ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்னை வந்து கையேந்திட்டு போ, விட கொடுத்தார். போதுமா? போவாங்க. தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியே. தங்கம் இன்னைக்கு காரியம் இன்னைக்கு சேதாரமாகி போச்சு. அந்த சேதாரமான காரியத்தை மீட்டு கொடுத்து என் பட்டியல கொண்டு ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா இந்தா இல்லையா தாயி? அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள வருமானமும் பத்த மாட்டேங்குது. இதனால இன்னைக்கு தலை குத்தி நிக்குது. மரபொருளா பேசிட்டு வர இது உனக்கு எனக்கும் தெரியல, வேறெல்லாம் வேண்டாம், புரிஞ்சுதா? அதுல இருந்து மீட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தங்கமா மாற்றி பண்ணலாமா ஐயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், புரிஞ்சுதா? முடக்கி வேடிக்கை பார்த்துன்ற பட்டி அலங்கோலப்படுத்திட்டாங்க ஐயா, புரியுதா புரியலையா? அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு 2.5 ஆண்டு காலம் ஆகுது. 2.5 ஆண்டு காலமும் முடிஞ்சு இந்த ஒரு வருஷ காலத்தில் நீ எதையுமே சாதிக்க முடியாம இன்னைக்கு அத்தனை பின்னம் பண்ணிட்டு நிக்கிறாயா. நான் அதுக்கு விட கொடுத்து கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அப்படி தாயி நான் இருக்கிற தகுதிமா நெல்லு விண்ணம் பட்டதை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்தனாயா. பட்டிக்குள்ள வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி.
எல்லாமே எங்கெங்கேயோ கிடக்குது. எல்லாம் 4 பேத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்த பட்டி இன்னைக்கு அசிங்கமா நிக்குது.
ஆமாம் சாமி.
இதை நல்லபடியா பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு அநியாயம் நடக்குதாயா.
ஆமாம்.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆமாம் சாமி.
இந்த ஆங்கார கரப்ப நான் இருக்கிறேன்.
சரி சாமி.
இன்னையிலிருந்து உன்ற மங்கலியத்துக்கும் கூட வந்து நிக்கிறனாயா. அத்தனை கைப்பற்றியும் கொடுத்து சாட்சி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்த அம்மாவாசிக்குள்ளே பட்டியல ஒழுங்குபடுத்தி காமிக்கிறப்போ போதுமா?
சரி சாமி. போதும் சாமி.
தாயே பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகிய பட்டியல வந்து நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார சாணேர்னா முளைஞ்சிருக்குது.
ஆமாம் ஆமாம் சாமி.
இன்னைக்கு பட்டி அத்தனை கை கடங்காத மரபொருளை சொல்றேன்.
ஆமாம் சாமி.
கை கடங்காத போய் இன்னைக்கு தெசை விட்டு தெசை மாதிரி நிக்குதாயா.
ஆமாம் சாமி.
அந்த தெசை மாதிரி நிக்கிறத அத்தனை தெசை கொண்டுக்கு போட்டி என் பட்டியை வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
சரி சாமி. சரி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சாமி.
பருக்கு விருக்குன்னு பயந்துட்டு கிடக்குறிய.
ஆமாம் சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா.
சாமி.
அத்தனையும் மாற்றி உங்க வட்டியில கொண்டு ஒப்படைச்சு உன்ற வட்டியை வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு.
சரி சாமி. சரி சரி சாமி.
போதுமா?
சரி.
இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற அதிசயத்தை காமிக்கணும், அதிசயத்தை காமிக்கிறேன்.
ஆ சரிங்க சார், காப்பாற்றணும். சரி சார்.
போதுமா?
சரி சார்.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா. இன்னைக்கு பேர் விளங்கணும்,
சத்தமாக பேசு, பதில் பேசு.
பேர் விளங்கணும், வம்சாவளிக்கு உத்தரவு போட்டு கொடுக்கணும். இல்லத்துக்குள்ளாரையுமே இன்னைக்கு தொழில் முறைக்கு சின்னாபனப்பட்டு நிக்குது. இன்னைக்கு ஒரு பணம் வந்த 9 பணம் சில தேவையில்லாத சிக்கலெல்லாம் நிக்குது. மரபொருளா சொல்லி அதையெல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. இது வரைக்கும் ரெண்டு பேருமே ஈட்டிமா இருந்தது. இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கலாம். ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்னிலிருந்து மாற்றத்தை கொடுக்குறேன்னு சொல்றேன், கலங்க வேண்டாம். அந்த குறையும் தீர்த்து கொடுத்தா நீ எதிர்பார்த்ததை நடத்தி கொடுத்துட்றேன். இந்த அமாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் தர்றேன்னு சொல்லிட்டேன். போதுமா? ஓ நினைச்சு தர சாதிச்சு தரப்போ.
போங்க, டக்கு டக்கு ரெண்டு பேரும் பேசுவாங்க, பதில் பேசுங்க.
அடியா தாயி தீராத குறைன்னு பேர் இது இல்லையா தாயி? பயப்பட வேண்டாம். என்ற ஆலயத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தயங்குச்சு. எத்தனையோ பக்கம் போனான், எத்தனையோ பக்கம் வந்தான். நீ நினைச்ச தப்பெல்லாம் இல்லை, புரிஞ்சுதா? போன காரியமாகணுமா இல்லையா? சும்மா என்னமோ எப்படி இப்படின்ட்டு காரியம் நடக்காம நிக்குது, இங்க மட்டும் போனா எப்படி ஆகு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துச்சு இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மனுஷன். என்னை முழு மனசோடு நம்பி நில்லு. வாரம் நான் தரேன் நாயகா, மீட்டு கொடுத்துறேன். குடிச்சுக்கோ. இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னு தின்னு முழுங்கிரும். இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை நீ மென்னு தின்னு முழுங்கிரும்.
தனியாக தனியாக கோபுரம் தனியாக தனியாக
தனி எடுத்துக்கோ. இல்லைனா நீ வா அடியா. இந்தா வீட்டில் கொண்டு முன்னாடி கட்டிடு. ஒன்று அடுத்த ரசம் போட்டு போப்போம். தாயி பொண்ணா, இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல வந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில என்ன அடையாளம் போட்டு நடத்தி தரேனாயா, பிடிச்சிக்கோ. சொன்ன கடுவுக்கு வந்து நில்லாயா. வா, இதை நீ வச்சுக்கோ. இந்தா தாயி,
பேசு பார்ப்போம்.
இத நீ முகம் பூசி தனி வாத்து வரும். இதை எல்லாரும் வச்சுக்கோ. தாயி இந்த முடங்கி வந்து நிக்குதே, என்னைய மங்காத நம்பி நிப்பியா? நம்பி நில்லாயா? முட நீக்கி கொர நீக்கி தரனாயா, போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டியாயா, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு மீள முடியாத நிக்கிறியாயா, குறையும் நீக்கி கைப்பற்றி தரனாயா. இது சத்திய வாக்கு, போதுமா? அது போக இல்லத்துக்குள்ளார எல்லாம் கொல்ல முள்ளும் முதலுமா நிக்குதாயா. இல்லத்துக்குள்ள தெளிவு காணா, இல்லத்துக்குள்ளார உள்ளத்துக்குள்ளாரும் சரி வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா. கட்டை உடைச்சு கொண்டு வந்து பட்டிக்குள்ள சேர்த்த போதுமா? அடியா தாயி, நில குழஞ்சு போச்சு.
சும்மா பேசுவாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி.
தொழில் முறைக்கு சின்னாபண்ணமாயி போச்சு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள காரியமும் கைவிட்டு போயிடுது, விண்ணப்பட்டு போச்சுன்னு சொல்றேன். மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசுமாரி நிக்குது. தெசுமாரி நிக்கிற கண்ணு இன்னைக்கு தெசியோட்டி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா. இந்த கருப்பை நான் இருக்கிறேன். இனிமேல் அதை செய்து கைப்பற்றி கொடுத்துட்டா இந்த வில்லங்கம் எல்லாம் பார்த்துக்கோ. குடும்ப ஏட்டுக்கு கூட வந்துடுறேன், தொழில் ஏட்டுக்கு கூட வந்துடுறேன். போதுமா?
டக்கு டக்குன்னு பதில் பேசுங்க.
அடியா தாயி, ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன். பூமி பிரச்சனைக்கு கூட வந்துடுறேன், குடும்ப ஏட்டுக்கு கூட வந்து நிக்கிறனாயா. இன்னையிலிருந்து உன்ற காரியத்துக்கு கூட வருவேன். உஷாரா புடிச்சுக்கோடு, காரியத்தை கைப்பற்றி கொள்ளலாமப்பா. இது சத்தியமா. இந்த போவ என்னடா எடுத்து கொடுத்தா தானாங்க
அப்பா
கொடுத்துரு.
வா வா என்ன போ அந்த.
என்ன பண்ணா அதெல்லாம் பயப்படாது. அதெல்லாம் எந்த விதத்திலும் சேதாரம் வராது. புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன். குறமீட்டு கொடுக்கறனாயா, குறமீட்டு கொடுக்கற, குறமீட்டு கொடுக்கற. புரிஞ்சுதா? அது போகும். நான் சொன்னதை செஞ்சிட்டியா? இந்த அம்மாவாசிக்குள்ளார அத்தனையுமே எடுத்து கொடுக்கறனாயா. போதுமா? போ, வரணும். ஆளு போட்டு தலை தருவார். தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தெசையூட்டு தெசை மாதிரி நிக்குதாயா. இல்லத்துக்குள்ளார சமாளிக்க முடியாம இந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. திசை போட்டு தரனாயா, திசையும் காமிச்சு போடலாம். போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னும் சில விஷயத்துல வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா. அதை நல்ல தீர்ப்பு கொடுத்து உன் பட்டியல் ஒப்படைக்க வேண்டியது எம்பொருப்பு. போதுமா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். கட்டை உடைக்கிறனாயா, நீ நினைச்சபடி சாதிச்சு.